ஓம் சாய்ராம். சாய் அன்பர்கள் அனைவருக்கும் சாய் துவாரகை சேனலில் அன்பார்ந்த வணக்கங்கள். சாய் துவாரகை சேனல்ல எங்க வாழ்க்கையில் நடந்த அற்புதங்களையும் பக்தர்கள் வாழ்க்கையில் நடந்த அற்புதங்களையும் சொல்லிட்டு இருக்கோம் சாய்ராம். இப்ப பாத்தீங்க அப்படின்னா எங்க வாழ்க்கையில் நடந்த அற்புதங்களை தான் நாங்க இப்ப வந்து சொல்ல போறோம் சாய்ராம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாபா வந்து எல்லா உயிர்களிலுமே இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அவர் அதான் சொல்றார், நான் வந்து எல்லா ஜீவன்களிலும் நான் வந்து இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு ஒரு உதாரணமா நான் இப்போ வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு அற்புதத்தை சொல்றோம் சாய்ராம். என்ன அப்படின்னு சொன்னாக்கா, நாங்கள் வந்து வீடு மாறி நாங்கள் வந்தோம் சாய்ராம். வீடு ஏன்னா நாங்கள் வந்து வேற வீட்டில் இருந்தோம். இப்போ நாங்கள் வேற வீடு வந்து மாறி வந்துட்டோம். அதாவது கோயிலுக்கு பக்கத்திலே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வேற வீடு வந்து மாறி வந்துட்டோம். நாங்கள் வந்து 15 நாள், அதாவது நம்ம வீட்டில் வந்து, அதாவது முன்னாடி இருந்த வீட்டில் வந்து துளசி மாடம் நாங்கள் வச்சுருந்தோம் சாய்ராம். அந்த துளசி மாடம் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து ரெடிமேடாக வாங்கி தான் வச்சுருந்தோம். அப்போ அதில் வந்து இவ்வளோதான் மண் வந்து அதில் வந்து போட முடியும், அதுக்கு மேலே வந்து மண் போட முடியாது. அப்போது அதில் வைக்கிற வந்து நம்ம அந்த துளசி செடி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா, நம்ம வந்து அடிக்கடி இப்போ ஒரு ஈவினிங்கோ இல்லை வந்து மார்னிங்கோ வந்து ரெண்டு வேளையுமே வந்து நம்ம வந்து தண்ணி ஊற்றிகிட்டே தான் இருக்கணும். அப்போ தான் வந்து அதனுடைய அதில் இருக்கிற துளசி செடி வந்து நன்னா இருக்கும். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் இருக்கிற வரைக்குமே அதில் வந்து ரெண்டு வேளையுமே தண்ணி ஊற்றிட்டு இருந்தோம். மாறி மாறி அதில் வந்து ஒரு செடி வந்து லைட்டாக காஞ்சி போனால் கூட அடுத்தது அதுலேருந்து விழுந்து விதை விழுந்து உடனே முளைச்சிடும். அந்த துளசி மாடத்தில் ஒரு செடி கூட நாங்கள் இருந்த வரைக்கும் பட்டு போகவே இல்லை, மாற்றி மாற்றி வளர்ந்துட்டே இருக்கும். அப்போது நாங்கள் வந்து 15 நாள் ஆச்சு. நாங்கள் ஒவ்வொரு பொருளாக எடுத்துன்னு வந்தால் அதை கடைசியாக எடுத்துகிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து 15 நாள் கழிச்சு தான் சாய்ராம் நாங்கள் எடுத்துன்னு வந்தோம். அது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 15 நாளுமே அதில் வந்து தண்ணி ஊற்றுறதுக்கு அங்கே யாருமே கிடையாது. அப்போ வந்து அது தண்ணி ஊற்றவே இல்லை. நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, தண்ணி ஊற்றலை அப்படின்னு சொன்னாக்கா அது காஞ்சி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அதில் ஒரு 4-5 செடி இருந்தது. 4-5 செடியுமே என்ன ஆச்சுனாக்கா சுத்தமாகவே பட்டு போய் வெறுமனே குச்சி மட்டும் தான் இருந்தது. நான் இங்கே கொண்டு வந்து, ஏன்னா அந்த துளசி மாடத்தை வந்து நான் உயிராக நினச்சிட்டு இருந்தேன். எனக்கு ரொம்ப நாள் ஆசை நம்ம வீட்டில் வந்து துளசி மாடம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு நாள் நிறைவேறிடுது. அதில் நாங்கள் வச்சுட்டு இருந்தோம். அது நன்னாவே இருந்தது. அப்போது நாங்கள் இங்கே கொண்டு வந்து வைக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு செடி கூட அதில் இல்லை. எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு, என்னடா அது ஒரு செடி கூட அதில் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம திரும்ப வந்து அதில் நாங்கள் அதை வந்து நாங்கள் துளசி மாடத்தை வந்து கோயிலில் வச்சுட்டோம். அதாவது குலம் காக்கும் சீரடி சாய் தியான பீடத்தில் நாங்கள் வந்து அதை கொண்டு போய் வச்சாச்சு. அப்போது அதில் ஒரு செடி இல்லைங்கும் போது அது வெறுமனை தானே அங்கே இருக்கும். துளசி செடியே இல்லாமல் அங்கே வெறுமனை இருக்கும்போது நம்ம இனிமே வந்து அதில் விதை போட்டு அது வளர்கிறதுக்கு எப்படியும் ஒரு கொஞ்ச நாள் எடுத்துக்கும் இல்லையா அப்படின்னு நினச்சிட்டு நான் பாபா கிட்ட கேட்டேன், பாபா இது நம்ம ஒரு உயிராக நினச்சிட்டு இருந்தேன் அந்த செடியெல்லாம் இப்படி பட்டு போயிடுதே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அப்போ என் பையன் வந்தான். அவன்கிட்ட ஏற்கனவே வந்து காஞ்சி போன செடியில வந்து அதனுடைய விதை இருக்கும் இல்லையா, அந்த விதையெல்லாம் நீ அதில் எடுத்து பறிச்சு போடுறா, போடும்பொழுது அது வந்து நமக்கு வந்து துளசி செடி சீக்கிரமா முளைச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு போனோம். அதில் வந்து ஒரு செடி மட்டும் அதில் வந்து இருந்தது. நான் சொன்னேன், அந்த ஒரு செடியில் உள்ள விதை மட்டும் நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீதி எல்லா செடியுமே கட் பண்ணி விட்டாச்சு. அன்னைக்கு என்ன ஆச்சுன்னாக்கா, நான் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, அது மார்னிங் டைம் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். அப்போ வந்து நான் வந்து கோயிலேருந்து சீக்கிரமாக வீட்டுக்கு வர்றதுக்கு ஒரு சுச்சுவேஷன். அதனால நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்துட்டு அன்னைக்கு என்ன பண்ணேன், காலம்புரை போய் பாபா கிட்ட தீர்த்தம் கொடுப்போம் இல்லையா பாபாவுக்கு, அந்த தீர்த்தத்தை எடுத்து அந்த ஒரு செடி இருந்ததுல அந்த ஒரு செடி மேலே எடுத்து ஊற்றிட்டு, பாபா நான் இதை உயிராக நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஊற்றிட்டு நான் வந்துட்டேன். வந்துட்டு ஈவினிங் போய் நான் போய் பார்க்குறேன். பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா அந்த பட்டு போன அந்த துளசி செடியில அப்படியே துளிர் விட்டு வந்துருந்தது. துளிர் விட்டுன்னா குட்டி குட்டியா இல்லை, நல்ல பெரிய பெரிய இலையா. உடனே அது நான் இப்போ காலம்பரை நான் சொல்லிட்டு நான் வந்திருக்கேன். ஈவினிங் போய் பார்த்தீங்க அப்படின்னா அந்த துளசி செடி அப்படியே நல்லா அழகாக உயிரோட அப்படியே துளிர் விட்டு வந்தது. அதான் சாய்ராம், பாபா கிட்ட நாம என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ, நல்ல ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு நம்பிக்கையான ஒரு கோரிக்கை நம்ம வச்சோம் அப்படின்னு சொன்னா, அதை நியாயமான கோரிக்கை நம்பிக்கையோட நம்ம வச்சோம் அப்படின்னா கண்டிப்பா வந்து பாபா வந்து நிறைவேற்றுவார். அதான் சாய்ராம். பாருங்க, அந்த ஒரு காஞ்சி போன செடியை எப்படி வந்து ஈவினிங்குள்ள அதை நம்மளுடைய ஆசைக்காக அதை துளிர்விட செய்து நம்ம வந்து எவ்வளோ ஒரு சந்தோஷப்படுத்துறார் பாருங்க. அதான் வந்து நம்மளுடைய பாபாவுடைய பெரிய ஒரு அற்புதம் சாய்ராம். ஜெய் சாய்ராம்.